எல்லாருக்கும் வணக்கங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அருமையான பதிவு தானுங்க இந்த பதிவு. மேசராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய சனி பகவான் செவ்வா சம சப்தம பார்வை பலன் தானுங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் 9 கிரகங்கள், நம்ம ஜாதகம்னா 9 கிரகங்கள் கொண்டு கணிக்கிறது. 9 கிரகங்களில் 4 கிரகங்கள் தானுங்க சுபகிரகம், 5 கிரகங்கள் பார்த்திங்கன்னா பாவகிரகங்கள். அதில் செவ்வாவும் பாவகிரகம் தானுங்க, சனி பகவானும் பாவகிரகம் தானுங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தான் ராசியாதிபதியாக வர்றார். அதே செவ்வாய் மேசராசிக்கு 8வது பாவகத்துக்கு அதிபதியாக வரும் பொழுது அஷ்டமஸ்தானாதிபதியாக வர்றார். மேசராசிக்கு சனி கெட்டவர் தான், தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான், லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது சனி பகவான் மேசராசிக்கு 12வது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் வக்கரகதியில் இருக்கார். மேச ராசியாதிபதி செவ்வா மேசராசிக்கு 6வது பாவகன் சொல்லக்கூடிய ருணரோக சத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சாரம் உத்தரம் நட்சத்திரம் 2வது பாதத்தில் இருக்கார். அப்போது மேஷ ராசியாதிபதி செவ்வா சனி பகவானை பார்க்கிறதும் சனி பகவானுடைய பார்வை செவ்வா மேலே படுவதும் தான் சம சப்தம பார்வை. சம சப்தம பார்வை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா அல்லது கொடுக்காதா? பொதுவாக 3, 6, 8, 12, அதில் 3வது பாவகம் விட்டுடுங்க. 6, 8, 12ன்றது மறைவு ஸ்தானம். பாவகிரகங்கள் எப்பவுமே மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அது சனி பகவானாக இருக்கட்டும், சூரிய பகவானாக இருக்கட்டும், செவ்வாவாக இருக்கட்டும், ராகு அல்லது கேது, இந்த 5 கிரகங்கள் பாவகிரகங்கள், அதாவது பாவகிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தான் யோகமே. அப்போது பாவகிரகமான செவ்வா, இன்னொரு பாவகிரகமான சனி பகவான், 2 பேருமே நமக்கு கெட்டுடுறாங்க. அதுதான் சொல்கிறானுங்களே, கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இருபாலரும் கெட யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு தருணம் இது. போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு மேசராசியில் பிறந்தவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இந்த நேரம் பிரமாதமான நேரம். இது என்னங்க, இந்த நேரம் காலம்புற நமக்கு வரப்போகுதா? இல்லைங்க, செப்டம்பர் 13ஆம் தேதி வரைங்க.
உங்களுடைய ராசியாதிபதி 6வது பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு தரப்போகுது. வருஷம் வருஷம் சனி பகவானும் செவ்வாவும் சப்தம பார்வை ஏற்படுத்துறது வழக்கம்தானுங்க. ஆனாலும் எப்பவுமே இல்லாத ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, மேசராசிக்கு 12வது பாவகத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது மேச ராசியாதிபதி 6வது பாவகத்துக்கு வந்தது மிக மிக சிறப்பு. மண் மனையில் இருக்கிற வில்லங்கங்கள் நீங்க போகுது. ஒரு இடம் வாங்கினுங்க, இல்லை அப்பாரோடைய இடம், இல்லை தாத்தாரோடைய இடம், அது பூர்வீக இடமா இருந்தாலும் சரி, அதாவது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் காசு பணம் சேர்த்தி வாங்கின ஒரு மண்ணு மனையாக இருந்தாலும் சரி, அந்த மண்ணு மனையில் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் விவாதம் பண்ணால், நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினால் 100% சரியாயிடும். அதில் நீங்கள் ஜெயமாகும், வெற்றி கிடைக்கும். செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் 6 வருஷமாக 10 வருஷமாக நாங்கள் பாகப்பிரிவினை செய்யலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க, பண்ணவே முடியல. அண்ணன் தம்பிகளுக்குள்ளார வழக்கு இருக்குது, சித்தப்பா பெரியப்பாக்குள்ளார வழக்கு இருக்குது, மண்மனை சம்பந்தப்பட்டது அப்படின்னா இந்த தருணத்தில், அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான நேரமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருக்கதானே செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். அந்த மாதிரி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய அருமையான நேரம் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை. ஜோதிடத்தில் வித்தியாச வித்தியாசமான பலனெல்லாம் உண்டுங்க, அது இன்னைக்கு சொல்லவே தேவையில்லை. சந்திரன் பயிற்சி, சந்திரன் பயிற்சினா 2.5 நாளைக்கு ஒருக்க மாறுவார், அதுக்கு ஒரு பலன், தினப்பலன். சூரியன் பயிற்சி மாத பலன், சுக்கிர பயிற்சி எல்லாத்துக்கும் பலன் வந்துருச்சுங்க. அதாவதுங்க கோச்சார பலனும் மீறி பிரசன்ன பலன், நாடி பார்த்து சொல்கிறனுங்க, மூஞ்சி பார்த்து சொல்கிறனுங்க, பேர் வச்சு சொல்கிறனுங்க. ஜோதிடம்ன்றது கடல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் ஜோதிடத்தில் முக்கியமான கிரகங்கள்னா மூணே மூணு கிரகங்கள் தான். 9 கிரகங்கள் இருந்தாலும் மிக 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 முக்கியமான கிரகங்கள் ஃபர்ஸ்ட் குரு பகவான், ரெண்டாவது சனி பகவான். குரு பகவான் தான், சனி பகவான் தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் குரு பகவான். சனி பகவான், குரு பகவான், செவ்வாய், இந்த 3 கிரகங்கள் தான் மிக முக்கியமான கிரகங்கள். ஆனால் இந்த 3 கிரகங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த சனி பகவான் செவ்வாவும் இந்த சம சப்தம பார்வைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த 3 கிரகங்களுடைய கம்யூனிகேஷன் இருக்குது. அப்படி என்ன சார் கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னா, மேஷ ராசிக்கு 9வது பாவகன்னு சொல்லக்கூடிய இடத்த தான் இந்த 3 கிரகங்களுடைய பார்வைப்படுது. சனியும் செவ்வாவும் பார்வை பரிவர்த்தனை எப்படி செய்துக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த 3 கிரகங்களுடைய பார்வை மேஷராசிக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறாங்க. 9வது பாத்தியத்தில் படுது. அப்போ உங்களுடைய கர்மாலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான நேரம் இது. உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி, விதிகாரகன் சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா, விதிகாரகன் சொல்லக்கூடிய சனி, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு, 3 கிரகங்களுடைய பார்வையும் 9வது பாவகன் சொல்லக்கூடிய பிதிருஸ்தானத்தில் பட பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி நிலையில வந்துடுவார். ஆடி முடிஞ்சு ஆவணி மாதத்துல ஆட்சி நிலையில வந்துடுவார். அந்த தருணமானது ஆவணி மாதம் கிட்டத்தட்ட 16-17 தேதி வரை உங்களுடைய கர்மாலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான நேரங்க இது. பூர்வ புண்ணிய சாபம் இருக்குன்னு சொன்னாங்க. காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், 1000 பரிகாரங்களும் சொன்னாங்க. நான் செஞ்சுக்கிட்டுங்க, இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை சாமி அப்படின்னா மேசராசியில் பிறந்தவங்க சரியா ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 16 தேதிக்குள்ளார உங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 13 தேதி வரை கர்மா நீங்கக்கூடிய நேரம்தான். நீங்கள் அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கங்கை போகுதுன்னா அந்த கங்கையில் போய் உங்களுடைய தகப்பன் இல்லை உங்களுடைய தாய் யாராவது இறந்த நாள் இருக்குதுன்னா அந்த நாளில் போய் நீங்கள் தலை முழுகிட்டு சூரியனை பார்த்து வழிபட்டுட்டு வாங்க, போதுமானது. இதுவே உங்களுக்கு கர்மா அதிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். இந்த நேரத்தில் எப்பவுமே பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு செயல் செய்கிறோம்னா அந்த செயல் செய்யறதுக்குண்டான தருணம் இருக்கணுங்க, அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கணுங்க. நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயத்தை செஞ்சிட முடியாது. நீங்கள் கேட்கலாம், நான் 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணேன், கோவில் கட்டினேன், எத்தனையோ பேருக்கு என்னென்னவோ செஞ்சேன், அப்பெல்லாம் என்னுடைய கர்மா போகலை. ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்தால் போயிடுமா சார்? டெய்லியும் தான் நான் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரேன், என் கர்மா போகலை. நீங்கள் ஒரு செயல் செய்கிற நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்க. பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணலைன்னா ஒன்றும் வேலைக்காகாது. சரியா இந்த சனி பகவானும் செவ்வாவும் சமசப்தம பார்வை செய்யக்கூடிய தருணத்தில் நீங்கள் ஒரு ஆற்றுல போய் உங்கள் முன்னோர்கள் என்னைக்கு தவறுனாங்களோ அன்னைக்கு போய் அந்த நாளில் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஆறு போகலைங்க, எல்லாம் குளமாக கிடக்கு, அதில் தண்ணி இல்லைன்னா உங்கள் முன்னோர்கள் எந்த நாளில் மறைஞ்சாங்களோ அந்த நாள் ஒரு அவங்க ஃபோட்டோ வச்சு வீட்டில் ஒரு படையல் போட்டு கும்பிடுங்க. இதுவும் சாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். கெட்ட பெயர் நீங்கள் போகுதுன்னு சொன்னனுங்க, பழிபங்கம் நீங்கள் போகுதுன்னு சொல்கிறானுங்க.
வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிற இந்த சங்கடங்கள் சரியாகுன்னு சொன்னனுங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்க போகுது. ஏன்னா செவ்வாய் எப்பவுமே 6, 8 இருக்கும்போது தான் யோகத்தை கொடுக்கும். அப்போது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பலவிதமான தடைகள் இருக்குதுங்க. நீங்கள் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு தடைகள் நிறைய இருக்குதுங்க அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை செய்கிற இடத்துல சங்கடங்கள் இருக்குது. செய்யணும்னு மனசு சொல்லுது, புத்தி சொல்ல மாட்டேங்குது. மனசில் இருக்கிற தெம்பு தகுதியும் உடம்புல இல்லை. இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான மிக சிறந்த நேரம் செப்டம்பர் 13ஆம் தேதியிலிருந்து. இந்த நேரத்தில் இருந்தே செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரகாசமான நேரம். இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, உடல் உபாதைகள் சரியாகும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னா, இந்த தருணத்தில் செப்டம்பர் 13 தேதி வரைக்கும் வரக்கூடிய அந்த சமசப்தம பார்வை இருக்கக்கூடிய நேரத்தில் உடல் உபாதைகள் சரியாகும். புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது. சார், புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுதுன்னு சொல்கிறீங்க, இது என்ன சமாச்சாரம் எனக்கு புரியல சார் அப்படின்னா அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேனுங்க. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்போ குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் நமக்கு சனி பகவான் இருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12வது பாவகன் சொல்லக்கூடிய ஐன சுகஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாய் ஐன சுகஸ்தானத்தை பார்ப்பதும் அதே மாதிரி உங்களுடைய ராசியும் பார்க்கிறாரு செவ்வாய். இந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னா, ஐன சுகஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 2வது பாவகன் சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் குரு பகவானோட சேர்ந்திருப்பார். இந்த கம்யூனிகேஷன் எல்லாமே நமக்கு ஒன்று போல வர்றதுனால புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை நீங்க போகுது. போகாத கோவில் குளம் இல்லை சாமி, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் உருவாகலைங்க அப்படின்னா செப்டம்பர் 13 தேதிக்குள்ளார 100% புத்திர வளர்ச்சி ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா அந்த பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் சரியாகிறதுக்கு உண்டான பாதையை இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் கொடுத்துரும். ஒரு மனுஷனுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடம் தானாக குறைய போகுது. நான் தான் சொல்லிவிட்டனே, சனி பகவானும் செவ்வாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய நேரம், கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லிட்டனே. அப்போ மேஷராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான நேரம் இதுதான்.
உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரத்துக்குண்டான நேரம் இதுதான். என்னைக்கோ நீங்கள் செஞ்ச புண்ணியத்துக்கு பலன் அனுபவிக்கக்கூடிய நேரம் இதுதான். இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு விருட்சமாக இருக்க போகுது. வளர்ச்சின்ற விருட்சம். காற்று அடிக்கும்போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை பரிமாற்றங்கள் செய்துக்கிற நேரம் மேஷராசி நண்பர்களுக்கு ஆனந்தமான ஒரு நேரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரியான முறையில் இந்த நாட்களை பயன்படுத்திக்கிடுங்க. இந்த பதிவு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.